ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி 12th அக்கௌண்டன்ஸில் கூட்டாளி சேர்ப்பில் எடுத்துக்காட்டு 27 நம்ம பார்க்கணும். வீணா பியர்ஸ் நிறுவனத்தின் கூட்டாளிகள் முறையே 2:1 எனும் விகிதத்தில் லாபங்களை என்ன செய்து வந்தனர்கள்? பகிர்ந்து வந்தனர். அப்போ இது அவங்களுடைய பழைய லாப பகிர்வு விகிதம் நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் கீழே நமக்கு பார்த்தீங்கன்னா புதிய லாப பகிர்வு விகிதம் என்ன பண்ணியிருக்காங்க? கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கீழே உள்ள அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம என்ன செய்யணும்? குறிப்பேடு வந்து நம்ம சொல்லி பார்க்கணும். டெரி 30,000 முதலாக என்ன செய்ய வேண்டும்? கொண்டு வர வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 30,000 முதல் கொண்டு வராரு அப்படின்னா ரொக்க கணக்கு பற்று டெரியின் முதல் கணக்குன்னு நம்ம போடுவோம். சரக்கிருப்பின் மதிப்பு 20% குறைக்க வேண்டும்னு சொல்லியிருக்கு. அப்போ சொத்தோட மதிப்பு நமக்கு குறையுது. அப்போ செலவினங்கள் நட்டங்களை பற்று வைக்கணும். அப்போ மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று சரக்கிருப்பு கணக்கு. தொழிலாளர் ஈட்டு நிதி மீது எதிர்பார்க்கப்படும் கோரு உரிமை. ஈட்டு நிதி நமக்கு எப்போவுமே என்னது? பொறுப்புகள் தான். பதிவுறா முதலீடுகளை கொண்டு வரணும். அப்போ இது லாபம். அப்போது வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவு வைக்கணும். அப்போ மறுமதிப்பீடு வரவு. நிறுவனத்தின் நற்பெயர் 30,000 என மதிப்பிடப்பட்டது. 30,000. டெரி தன்னுடைய நற்பெயரின் பங்கினை ரொக்கமாக கொண்டு வந்தார். அப்போ அவர் எவ்வளவு கொண்டு வந்தாருங்கிறது நமக்கு என்ன செய்யணும்? தெரியணும். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? ரொக்கமாக கொண்டாந்துருக்காரு. அப்போ நற்பெயரில் டெரியின் பங்கு எவ்வளவு நமக்கு இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5 3 8. அப்போ 2/10 தான் அவரோட இது. அப்போ 30,000த்தில் 2/10 போட்டிங்கன்னா 6,000 ரூபாய் வரும். இந்த 6,000 ரூபாயை யார் பிரிச்சுக்க போகிறா? பழைய கூட்டாளிகள் அவங்களுடைய தியாக வீதத்தில் என்ன செஞ்சுப்பாங்க? பிரிச்சுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? குறிப்பேடு போடணும். ஓகேங்களா? இப்போ கவனி. இப்போ மறுமதிப்பீட்டு கணக்கு. சரக்கிருப்பு 2,000, முதலீடுகள் 11,000. அப்போ நம்ம பிரித்து லாபம் வருது. அப்போ 9,000 பிரித்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பழைய விகிதம் 2/3 1/3, புதிய பங்கு 5/10 3/10 2/10. அப்போ நம்ம என்ன செய்யணும்? தியாக பங்கு கண்டுபிடிக்கணும். தியாக பங்கு கண்டுபிடிக்கணும்னா பழைய பங்கு மைனஸ் புதிய பங்கு. அப்போ அவருக்கு 5/30, இவருக்கு 1/30. அப்போ 5:1 தான் அவங்களுடைய தியாக வீதம். இப்போ முதல் கணக்குக்கு வரோம். முதல் கணக்கில் நம்ம இங்கே குறிப்பேட்டில் நம்ம சொன்னோம்ல, அதில் முதல் வர்ற இடத்துலலாம் நம்ம என்ன செய்யணும்? இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்ட முதல் எல்லாத்தையும் நம்ம வரவு சைடு மென்ஷன் பண்ணி காட்டணும். 60,000 40,000. வங்கி கணக்கு டெரி கொண்டாந்தது 30,000. பொதுக்காப்பு 20,000 10,000. தொழிலாளர் ஈட்டு நிதி 6,000 3,000. அடுத்து மறுமதிப்பீட்டு கணக்கு நம்ம இப்போ பார்த்தது 6,000 3,000. நற்பெயரின் பங்குன்னு சொல்லி போட்டு 5,000 5,000 1,000. அதே மாதிரி இங்கே ஏன் இங்கே நம்ம கொண்டு வரோம்னா அவர் ரொக்கமாக உள்ளே கொண்டாந்துருக்கிறாரு. அதை வந்து பழைய கூட்டாளிகள் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டாங்கன்னா அப்போ என்ட்ரி என்னவா மாறும்? வீணா பியர் கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவுன்னு மாறும். அப்போ இங்கே வங்கி அல்லது ரொக்கம்னு போட்டு 5,000 1,000 மென்ஷன் பண்ணி காட்டணும். முதல் கணக்கு முடிஞ்சது. அடுத்து இருப்பு நிலை குறிப்பு.